வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல இருந்து ஒரு பதினஞ்சு ப- பதினாலு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற பார்த்தீங்கன்னா பேலுக்குறிச்சிங்கிற இடத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பழனியப்பர் கோயில் மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையோட அடிவார பகுதியில் அமைஞ்சிருக்குது.
ராசிபுரம்லேருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ராசிபுரம் நம்ம சேந்தமங்கலம் பெரிய ரோடு வந்து பெரிய ரோட்லேருந்து நம்ம கொல்லிமலை போகிற வழிக்கு போயிட்டிங்கன்னா பேலுக்குறிச்சி போயிருக்கும். பேலுக்குறிச்சியிலேருந்து நீங்கள் ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போகிறதுக்கான வழி வந்துடும். அங்கேருந்து நம்ம வந்துடலாம். இந்த பக்கம் நாமக்கல்லேருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா நாமக்கல் அந்த புதன் சந்தையில் நம்ம கட் பண்ணி இப்படி உள்ளே வந்தோம்னா அங்கே வந்து பேலுக்குறிச்சி ரோடு வந்துடும். பேலுக்குறிச்சியிலேருந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பைபாஸ் போட்டாங்க. பைபாஸ்லேருந்து உள்ளே ஊருக்குள்ளே போகிற ரோடு இருக்கும். அவுட்டரில் உள்ளே வரணும். உள்ளே வந்தோட்டி பார்த்தீங்கன்னா பழனியப்பர் கோயிலுக்கான ரோடு இருக்கும். அந்த ரோட் மேலே நீங்கள் அப்படியே போக ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா போகும். போகிறது பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் அந்த மலைப்பகுதி மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வண்டி ஒரு மேடாக தான் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா படியில் போகிறதுக்கான வழியும் நமக்கு இருக்குது. அப்படி படியில் போக முடியலன்னா இந்த பக்கம் நீங்கள் வந்து லா இது வழியாகவும் பைக் வழியாகவும் போய்க்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே கோயில் மேலே போனதுக்கப்புறம் இந்த ஒரு படி இருக்கும்.
இந்த மலையின் பேரை வந்து பழனியப்பர் கோயில் நீங்க கேட்ட உடனேவே இது ஒரு முருகன் கோயில் நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். முருகன் கோயில்னாவே அறுபடை வீடுகள் கொண்ட ஒரு இடங்கள் தான். இந்த மாதிரி பழனி, திருச்செந்தூர் அந்த மாதிரி இடங்கள் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த கோயிலுக்கு ஏன் பழனி அப்பர் கோயில் அப்படின்னு வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த கோயில் பழனியில இருக்கிற முருகனுக்கே அப்பன்கிற அளவுக்கு பழமை வாய்ந்த கோயிலுங்கிறதுனால தான் இந்த கோயிலுக்கு அந்த பேரை வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கும் அந்த பேரை வச்சிருக்காங்க. இந்த கோயிலை கட்டினதை பாத்தீங்கன்னா கொல்லிமலையை ஆட்சி செஞ்ச வல்வில் ஓரி, கடையேழு வள்ளல்னு சொல்லப்படுற வல்வில் ஓரி தான் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காரு. இந்த இடத்துல இருக்கிற ஒரு சிலையில பாத்தீங்கன்னா மற்ற கோயில்கள்ல இருக்கிற சிறப்பு பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற முருகனுக்கு பாத்தீங்கன்னா தலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி குடுமி வச்ச மாதிரி மா ஒரு மலைப்பகுதியில் வாழக்கூடிய ஒரு முருகனா வந்து காட்சி அமைச்சிருப்பாரு. அதே மாதிரி கையில வேலோடையும் இடது கையில பாத்தீங்கன்னா ஒரு சேவலோடையும் இருக்கிற மாதிரியான தோற்றம் இருக்கும். இந்த தோற்றத்தை வந்து நீங்க வேற எந்த இடத்துலயும் அதிகமா பார்க்கவே முடியாது. அதாவது இந்த சிலையை வந்து ஒரு ரோல் மாடலா வச்சுதான் அங்க இருக்கிற பழனி சிலையை உருவாக்குனதா சொல்லப்படுது. ரொம்ப பழமையான இந்த கோயில் இது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்றாங்க. எந்த வருஷம் கட்டினது அந்த மாதிரி எந்த ஒரு இது ஆதாரம் நம்மள்ட்ட இல்லை. இருந்தாலும் இப்ப இருக்கிறதுலே பழமையான கோயிலா ஒரு இது இருக்கு. உள்ள என்னென்ன இருக்குங்கிறத நம்ம அப்படியே போய் பார்த்துட்டு வந்துருவோம். பாத்தீங்கன்னா ஆனா இப்போ ரொம்ப பாழடைஞ்ச ஒரு கோயில் மாதிரி இருக்கு. நம்மளுடைய வரலாறுகள் நிறைந்த இந்த மாதிரியான இடங்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கோயில் மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பாழடைஞ்ச இடம் மாதிரியே இருக்குது. ம் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்பயும் இந்த வேலை நடந்துட்டு இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இன்னமும் அப்படியே தான் இருக்கு. இந்த மாதிரியான பழமை வாய்ந்த இடங்கள்லாம் நம்ம புதுப்பிக்கணும். இன்னமும் பல இருக்கிற மற்றும் அந்த இடத்த மட்டுமே போட்டிட்டு இருக்க கூடாது. இங்க பாருங்க, நம்ம நடந்து போறதை கூட சரியா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு.
இங்கே இந்த வேலை செய்கிறதுக்காக அந்த கல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க போல். இடித்தது அந்த பக்கம் புது கல் பழைய கல் இப்போ வேலை செய்கிறதுக்காக கொண்டு வந்துருக்கிறது எல்லாமே அப்படியே கிடக்குது. இங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் முன்னாடி போனோம்னா இந்த பக்கம் வழியாக போயிடும். இதே மாதிரி எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் அதிகமான கோயில்கள் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த பழனியப்பர் கோயிலோட கோயில் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் பார்த்த மாதிரியானதாக தான் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய முருகர் சிலையும் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் பார்த்ததாக தான் இருக்கும்.
ம் ம்
காரணம் கேட்டிங்கன்னா இதெல்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது பண்ணக்கூடியதாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பக்கம் பார்த்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் கோயிலெலாம் கட்டியிருந்திருக்காங்க. இந்த ஒரு அமைப்பை வச்சே இது வந்து பழமையான கோயிலுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அறிஞர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
இந்த கோயிலுக்கு அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் இந்த சித்தர்களுக்கான சில சின்ன இடமா கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது சித்தர்களுக்காக இருக்கலாம், இல்லை இப்போ ஏதாவது ஒரு சாமிகள் இருக்கிறதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பீம்லாம் போட்ட வாக்கில் அப்படியே இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு முருகன் உள்ளே போய் பார்க்குறதுக்கான இடம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இப்போ க்ளோஸ் ஆகி தான் இருக்குது.
இதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட நம்ம வந்து உள்ளே போகக்கூடிய பகுதியாக இருந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, மேலெல்லாம் எல்லாம் பாலடைஞ்சு ஒரு இடமா மாறி அந்த இடம்லாம் எல்லாம் சரியா நம்மள்கிட்ட பராமரிப்புகள் இல்லாதனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. மீண்டும் புனரமைக்கிற பணிக்கு வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னைக்கு ரெடி ஆகுங்கிறது இன்னும் முழுசா தெரியல. இங்க பாருங்க போட்டிருக்கு.
இங்கே இருக்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே முருகனுக்கு உண்டான அந்த பாடல்கள் இல்லை கவிதை நடைகள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய எழுதியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில், அதாவது சமீப காலங்களில் தொண்ணூறுகள் அந்த மாதிரியான காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இது வச்சதுங்கிறது பார்க்குறப்ப நல்லா தெரியுது. அங்கேயும் அதுக்குண்டான ஆதாரங்கள் போட்டிருக்காங்க, அந்த வருஷங்கள்லாம் போட்டிருக்காங்க. இதில் வந்து அந்த கதவுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னாலும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சில கல்வெட்டுகள் மாதிரி போட்டிருக்காங்க. அது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய எழுதி வச்சுருக்காங்க.
இதெல்லாம் எப்போ இடையில வச்சதுன்னா
அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாமிகள்னு போட்டு ஒருத்தரோட இது போட்டிருக்கு. இவரை பற்றின தகவல்கள் என்ன தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
சுவாமிகள் எல்லாம் அதுக்கப்புறம் சும்மா இடையில அவங்களும் வந்தாங்க.
அடுத்த கட்ட வீடியோக்கள் போடுறப்போ அதில் உங்களை இவரை பற்றி மென்ஷன் பண்ணி போடுறோம். இதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த இடங்கள்.
முதல்ல நம்ம சொன்ன மாதிரி அந்த இடம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையோட அடிவார பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. இந்த கொல்லிமலை இந்த இந்த மலைக்கு பின்பகுதியில பார்த்தீங்கன்னா தான் கொல்லிமலையோட முழு மலை இருக்கு. இது வந்து அதோட அடிவார பகுதிங்கிறதுனால இது ஒரு சிறிய மலையா தான் இருக்கும். இதோட அடிவார அந்த மலையோட அடிவார பகுதி தான் இது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய ஒரு ஃபால்ஸ் மாதிரியான ஒரு இடம் இருக்கு. ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. அதில் நம்ம இங்கே வரவங்க போய் குளிச்சுட்டு வரதாக, இல்லை ஆடி மாத திருவிழாவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு முருகனுக்கு உகந்த நாளாக இருக்கட்டும், அன்னைக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு, கோயில் பூட்டியே இருந்தாலுமே இங்கே திருவிழாக்களும் இங்கே மக்கள் வர்றதும் எதையுமே நிற்கல. கோயில் பூட்டி வச்ச கோயிலாகவே இருந்தாலும் வெளியே பார்க்கறதுக்காவது மக்கள் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகர் வந்து முதல்ல சொன்ன மாதிரி தலையில கொண்டையோட இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த தோற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா
இந்த வேடரோட அந்த உருவம் பார்த்தீங்கன்னா எதுக்காகனா, முருகர் வந்து வள்ளியை காதலிக்கிறப்ப அவங்க பகுதிக்கு போகக்கூடியப்ப அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மாதிரி இவர் இருந்தால் தான் வந்து அங்கே உள்ளே போக முடியும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வேடம் அணிஞ்சு அவர் அங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் திடீர்னு ஒருத்தன் புதுசாக உள்ளே வந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இன்றைக்கி இருக்கிற மாதிரி செல்ஃபோன்லேயோ இல்லை வீடியோ கால்லையோ எதுலேயுமே தன்னோட காதல்லாம் சொல்ல முடியாது. அப்படி இல்லைனாலும் பைக்கை தூக்கிட்டு நேராக அவங்க வீட்டு முன்னாடி கீழே நின்றுக்கிட்டு ஹார்னெல்லாம் அடிக்க முடியாது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி தான் அங்கே போக முடியும். அதை
இதுக்குள்ளதான் அன்னைக்கு பூந்து போனோம் அந்த ஃபால்ஸுக்கு.
இப்போ இந்த கோயில் மேலே பார்த்தீங்கன்னா மூடி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு இங்கே கோயில் வச்சு இங்கே தான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ இங்கேயும் ஒரு குரு இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிவனடியார் மாதிரி இருப்பார் போல். இந்த கோயிலை பற்றி.
என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.